நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர் விநியோகம் மற்றும் குடிநீர் திட்டப்பணிகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வேரா சுப்புலட்சுமி இயாப்பா அவர்கள் தலைமையில் 16/5/2024 குடியாத்தம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உதவி இயக்குனர் ஊராட்சி செல்வி உமா, ஊரக வளர்ச்சித்துறை செயற்பொறியாளர் திரு ஸ்ரீனிவாசன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் வேலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வேலூர் மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்ச்சி பெற்றுள்ள மாணவ மாணவிகள் உயர்கல்வியில் வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வேரா சுப்புலட்சுமி இயாப்பா அவர்கள் 15/5/2024 VIT பல்கலைக்கழக வளாகத்தில் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி, உயர்கல்வி வழிகாட்டும் கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி, குடியாத்தம் வருவாய் கோட்டாட்சியர் செல்வி எஸ் சுப்பலட்சுமி, துணை காவல் கண்காணிப்பாளர் பயிற்சி திரு அதியமான் முத்துரங்கம், அரசு கல்லூரி முதல்வர் முனைவர் ஆ. மலர், உரிமையியல் நீதிபதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள செல்வி ஐஸ்வர்யா, முதன்மை கல்வி அலுவலர் திருமதி சே. மணிமொழி, உதவி இயக்குநர் திறன் மேம்பாட்டு அலுவலகம் திருமதி காயத்ரி மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீர் மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் 500 ஆண்டுகள் பழமையான இந்து கோவிலுக்கு சாலை அமைப்பதற்காக தானமாக அரை ஏக்கர் நிலத்தை 1 கோடி ரூபாய் மதிப்பு பெறும் நிலத்தை வழங்கியுள்ளனர். இது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
கேரள மாநிலம் கோழிக்கோடு அரசு மருத்துவமனை டாக்டர்களின் அலட்சியத்தால் 4 வயது சிறுமிக்கு கையில் உள்ள 6வது விரலை நீக்குவதற்கு பதிலாக சிறுமியின் நாக்கில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது.
1969 மே 17 சர்வதேச தொலைத்தொடர்பு அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதை நினைவுபடுத்தும் விதமாக இன்று உலக தொலைத்தொடர்பு தினம் கடைபிடிக்கப்படுகிறது.
இது குறித்து டாக்டர்களிடம் பெற்றோர்கள் கேட்டபோது ஒரே நாளில் 2 சிறுமியருக்கு அறுவை சிகிச்சை செய்ததால் நேர்ந்த தவறு என அலட்சியமாக பதில்.
உயர் இரத்த அழுத்தம் இதய பாதிப்பை உண்டாக்கும். இதை தடுப்பது முன்கூட்டியே கண்டறிந்து கட்டுப்படுத்துவதை வலியுறுத்தி மே 17 உலக இரத்த அழுத்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது.
உடனே பெற்றோர்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து கேரளா சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் விசாரணை. தமிழகத்தில் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர் அதிகாரிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டத்தில் ஸ்டாலின் உத்தரவு.
மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகளுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கலாம் என தமிழக அரசுக்கு மாநில சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு பரிந்துரை. கட்டுமான பணியில் எய்ம்ஸ் நிர்வாகத்திற்கு பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ள மாநில சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு பரிந்துரை. கழிவுகளை பயோகேஸாக மாற்றி மருத்துவமனைக்கும் கேன்டீனில் சமைக்கவும் பயன்படுத்துவதற்கான கட்டமைப்பு இருக்க வேண்டும் என நிபந்தனை. மருத்துவ கழிவுகளை முறையாக அப்புறப்படுத்த வேண்டும், தரமான ஆக்சிஜன் உற்பத்தி மையத்தை அமைக்க வேண்டும் என்றும் நிபந்தனை.
அதிமுக மூத்த தலைவர் மலரவன் இன்று காலமானார். அவர் கோவை முன்னாள் மேயர், முன்னாள் எம்எல்ஏ மற்றும் கட்சியில் மாவட்ட செயலர் பொறுப்புகளில் வகித்தவர். தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தொடர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலமானார். தமிழக மின்வாரியத்திடம் மக்களின் எதிர்பார்ப்பு. தற்போது வீடுகளில் 500 யூனிட் பயன்படுத்தினால் 1330 ரூபாய் கட்டணம். ஒரு யூனிட் அதிகமாக, அதாவது 501 யூனிட் பயன்படுத்தினால் 2127 ரூபாய் கட்டணம். மின்சாரம் ஒரு யூனிட் அதிகமாக பயன்படுத்தினால் ரூபாய் 797 கூடுதலாக செலுத்த வேண்டும். ஒரு யூனிட் மின்சாரத்தின் விலை 797. இருமாத மின் கட்டண முறையை மாற்றி மாதாந்திர மீட்டர் ரீடிங் கட்டணம் பொதுமக்கள் செலுத்த மின்வாரியம் ஆவண செய்ய வேண்டும். 500 யூனிட்டுக்கு மேல் ஒரு யூனிட் அதிகமானாலும் ரூபாய் 797 அதிகமாக கட்ட வேண்டியுள்ளது. மக்களின் நலனை கருத்தில் கொண்டு மின்வாரியம் ஆவண செய்ய வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.